அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளி அவமானம் அல்ல, தன்னம்பிக்கையின் அடையாளம். வறுமையின் சின்னம் அல்ல, வறுமையை ஒழிக்கும் ஆயுதம். இல்லாதவரை ஒதுக்கி வைக்கும் இடம் அல்ல, இருக்கவரை பாரபட்சமின்றி சேர்த்துக் கொள்ளும் இடம். தடம் பதிக்கும் அத்தனை பேருக்கும் உயரத்தில் இடம் உருவாக்கும் கூடம் பசியுடன் இங்கு யாரும் கற்பதில்லை. அன்னையின் மடியாய், கண்ணின் கடலாய், ஒழுக்கத்தின் காப்பமாய் என் அரசு பள்ளி. தந்தையின் கண்டிப்பும் தாயின் அரவணைப்பும் இங்கு எப்போதும் உண்டு. ஒரு கூட்டு பறவைகளாக பல சிறகுகள் முளைக்கும். சிட்டுக்கள் வளர்ந்து வெளியிடும் போது கழுவன உருகெடுத்து உயர பறக்கும் போது தலை உயர்த்தி பாடச்சூர் வசிக்கும் வேடம் தாங்கள நம் பள்ளி அரசு பள்ளி. வரப்பு போட்டு வேலியிட்டு முளைக்கும் செடிகள் அல்ல நம் அரசு பள்ளி மாணவர்கள். புதர் காட்டிலும் முள் செடியிலும் முட்டி முளைத்து பருவமழையிலும் நீரை நீரை வியர்த்து தன் சருகையை உரமாக்கி உயர வளர்ந்து விழுது விட்டு பறவைகளின் சரணாலயமாய் நம் பள்ளி அரசு பள்ளி. அரசு பள்ளி மாணவி என்று கூறுவதில் இந்த சிறுமிக்கு பெருமை சற்று அதிகம்தான். இப்படிக்கு அரசு பள்ளி மாணவி roobika.